திருப்பள்ளியெழுச்சி. திருச்சிற்றம்பலம். புவனியில் போய் பிறவாமையில் நாள் நாம் போக்குகின்றோம் அவமே. இந்த பூமி சிவன் உய்ய கொள்கின்ற ஆரென்று நோக்கி திருப்பெருந்தூரை உறைவாய் திருமாலா. அவன் விருப்பேதவும் மலரவண்ணாசை படவும் நின்னலர்ந்தமே கருணையும் நீயும் அவனியில் புகுந்தெம்மை ஆட்கொள்ளவல்லாய். ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. ஏ. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய. நாம் இப்போது திருப்பள்ளி எழுச்சியின் இறுதிப் பாடலான புவனியிற் போய் பிறவாமையில் நாள் நாம் போக்குகின்றோம் அவமே என்ற இறுதிப் பாடலின் பொருளை காண இருக்கிறோம். புவனியிற் போய் பிறவாமையில் நாள் நாம் போக்குகின்றோம் அவமே, இந்த பூமி சிவனுய்யக் கொள்கின்றவாறென்று. பூமியில் போய் பிறவாமல் வீணாக நாட்களை கழிக்கின்றோமே என மாலும் அயனும் வருந்துகின்றனராம். இந்த பூமியில்தான் சிவபெருமான் உயிர்கள் தங்களது வினைகளை தீர்த்து கொள்வதற்கும் உய்வதற்கும் தனது பெருங்கருணையை அள்ளித் தருகிறான். திருப்பெருந்துறையுறைவாய் திருமாலாம் அவன் விருப்பெய்தவும் மலரவன் ஆசைப்படவும். இந்நில உலகில் பிறப்பெடுக்க வேண்டுமென்று திருமாலும் பிரம்மனும் ஆசைப்படுகின்றனர். நின் அலர்ந்தமை கருணையும் நீயும் அவனியிற் புகுந்தமை ஆட்கொள்ள வல்லாய். ஆரமுதே, நீ இந்த மண்ணிலே புகுந்து உயிர்களை ஆட்கொள்ளும் வல்லவன். அதனால் நீயே உன்னுடைய பரந்த கருணையால் உன் கருணைமிகு பிராட்டியுடனும் சேர்ந்து ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. உயிர்களுக்கு பிறவாமை என்னும் வீடு பேராகிய அமுதத்தை அருள்பவனே, நீ எழுந்தருள்வாயாக என்று மாணிக்கவாசகர் இந்த பாடலை முடிக்கிறார். இறைவனை வழிபட சிறந்த இடம் பூமி என்பதை இப்பாடல் உணர்த்துகிறது. அவனை நினைக்காத நாள் வீணான நாளென்றும் நாம் அறிய வேண்டும். துயில் எழுதல் என்பது அறியாமை நீங்கி அறிவை பெறுதல் என்பதன் குறியீடாகும். இறைவனிடத்தில் வந்து நின்று எங்களுக்கு அறிவு கண் திறந்து விட்டது, உங்களுடைய அருளை எங்களுக்கு வழங்க வேண்டும் என்று திருப்பெருந்துறை பெருமானிடம் மாணிக்கவாசகர் கேட்டருளும் இந்த பாடல் பூமியில் பிறந்த அடியார்களெல்லாம் சிவனால் ஆட்கொள்ளப்படுகிறார்கள் என்பதை நமக்கு நன்கு உணர்த்துகிறது.
ஓம் நமச்சிவாய. திருச்சிற்றம்பலம்.